வணக்கம். தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2024 ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து கடகம் ராசியிலிருந்து சிம்மம் ராசிக்கு பெயர்ச்சியாக கூடிய சுக்கிரனின் பிரம்மாண்டமான அதிரடியான மாற்றத்தால் உங்களுக்கு பணம் மழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் தானாகவே நடக்கும் நல்லவைகளாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்று ஆழமாக ஆராய்ந்து பார்ப்போம். தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்திற்கும் 11ஆம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் மிகவும் பலமாக ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி 9ஆம் இடமான அதிர்ஷ்ட பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைந்துள்ளார். தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குருபகவானை சுக்கிரன் சமகிரகமாக பார்க்கிறார். எனவே சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராக கருதப்படுகிறார். இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகுவது கண்டிப்பாக தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரனின் பார்வையில் பகைகிரகமாக 9ஆம் இடத்தின் அதிபதியான சூரியன் கருதப்படுகிறார். சூரியனின் பார்வையிலும் சுக்கிரன் பகைகிரகமாக கருதப்படுகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் தன்னுடைய பகைகிரகமாக இருக்கக்கூடிய சூரியனின் ஆட்சி வீட்டில் நுழைந்துள்ளதால் அங்கு விஸ்வரூபமெடுக்கிறார். சுக்கிரன் விஸ்வரூபமெடுக்கக்கூடிய இடம் ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானம் என்பதால் கண்டிப்பாக நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் யோகங்களையும் கண்டிப்பாக தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சுக்கிரன் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய முதல் தர யோகம் உண்டு என்பதை தீர்க்கமாக துல்லியமாக சுக்கிரன் தெளிவுபடுத்துகிறார். சுக்கிர பகவானை பொறுத்தமட்டில் 9 கிரகங்களிலேயே உங்களுக்கு சுகபோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகாதிபதியுமாக இருக்கக்கூடிய தன்னிகரற்றவராக கருதப்படுகிறார். நவகிரகங்களிலேயே உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களை தாக்கங்களை முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய அபரிவிதமான சக்திகளையும் ஆற்றல்களையும் பெற்றவராக சுக்கிரன் விளங்குகிறார். இப்படிப்பட்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் மிக பெரிய அளவிலான உங்களுடைய வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போடக்கூடிய அளவிற்கு திடீர் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை வாரி வழங்கக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக செயல்படுகிறார். சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகியிருப்பது கண்டிப்பாக தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை வாரி வழங்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கண்டிப்பாக கருதப்படுகிறது. எனவே தனுசுராசிக்காரர்களாகிய நீங்கள் சந்திக்கக்கூடிய பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் அஷ்டம பாதிப்புகள் கண்டிப்பாக நீங்கும். ஏனெனில் சுக்கிர பகவானை பொறுத்தமட்டில் 2 4 5 7 9 11 போன்ற இடங்களில் சஞ்சரிக்கும்போது அதீதமான பிரம்மாண்டமான அதிரடியான நன்மைகளை வாரி வழங்குவார். இவ்வாறான இடங்களில் ஒரு இடமான ராசிக்கு 9ஆம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் உங்களுடைய ராசிக்கு லாபாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் நுழைந்துள்ளார்.
எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அதீதமான மாற்றங்கள் தானாகவே உங்களுக்கு கிடைப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு சூரியனும் ஆகஸ்ட் 17ஆம் தேதி முதல் விலகி ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைகிறார். என்பது மட்டுமில்லாமல் புத்திக்கு அதிபதியான புதன் பகவானும் மிக விரைவில் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைகிறார். எனவே இதுவரையில் நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான சிரமங்கள், சிக்கல்கள், தடைகள், தாமதங்கள், அஷ்டம பாதிப்புகள், பிரச்சனைகள் அனைத்தும் விலகுகிறது. மேலும் இந்த காலகட்டத்தில் சுக்கிர பகவான் ராசிக்கு 9ஆம் இடத்திலிருந்து கொண்டு தன்னுடைய 7ஆம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்தை பார்வையிடுகிறார். வெற்றிஸ்தானத்தை தைரியஸ்தானத்தை சுக்கிரன் பலமாக பார்ப்பதால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் நினைத்ததை விட அதிக அளவில் எந்த காரியத்தை மேற்கொண்டாலும் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் கண்டிப்பாக தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு துல்லியமாக சுக்கிரன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். பல்வேறு விதங்களான தடைகள், தாமதங்கள், சிரமங்கள், சிக்கல்கள் விளக்கப்பட்டு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. மேலும் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய தோஷமற்ற கிரகமான குருபகவான் ராசிக்கு 6ஆம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். மேலும் செவ்வாய் பகவான் குருவை நோக்கி பயணித்து ராசிக்கு 6ஆம் இடமான சத்ருஸ்தானத்திற்குள் குருவோடு சேர்க்கை பெற்று குருமங்களயோகத்தை பலமாக ஏற்படுத்துகிறார். மேலும் நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தில் அற்புதமாக பலமாக வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் வக்ரநிலையில் உள்ளார். சனி பகவானின் அமைப்பும் மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய குடும்ப ரீதியான விஷயங்களில் சுக்கிரன் மிகவும் பலமாக சாதகமான நிறைந்த நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கும் போது பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகள் எந்தவிதமான தடைகளும் இன்றி இனிதாக நடந்தேறுவதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோகம் உண்டு. நெருங்கிய உறவினர்கள், குடும்பத்தார்கள், நண்பர்களிடமிருந்த சங்கடங்கள், மனக்கசப்புகள் என அனைத்தும் விலகி ஒற்றுமை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. மேலும் குடும்பத்தில் பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகளை மிகச்சிறப்பாக செய்து முடிப்பதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்த மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டம் கருதப்படுகிறது. இந்த மாதத்தின் பிற்பகுதியில் சூரிய பகவானும் 8ஆம் இடத்தை விட்டு விலகி 9ஆம் இடத்திற்குள் நுழைவதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உடல் உபாதைகள், தீராத நோய்கள் உங்களை விட்டு விலகி உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். மேலும் உங்களுடைய குடும்பத்தில் எதிர்பார்க்கக்கூடிய தடைகள் அனைத்தும் நீங்குகிறது. பல்வேறு விதங்களான சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் என அனைத்தும் நீங்குவதால் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் அடித்தளமிடக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த தருணம் கருதப்படுகிறது.
மேலும் இந்த காலகட்டத்தில் அனாவசியமான வீண்விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய சுப செலவுகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் மிகவும் பலமாக கிடைக்கிறது. எனவே குழந்தை பாக்கியம், திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகளை மிகவும் சிறப்பாக இனிதாக செய்து முடிப்பதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிறைந்த மிகச்சிறந்த காலகட்டமாக கண்டிப்பாக தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைகிறது என்பதை தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் சுக்கிரன் தெளிவுபடுத்துகிறார். குரு உள்பட பல கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் குடும்பம் சார்ந்த எந்த விஷயத்தை நீங்கள் மேற்கொண்டாலும் அவற்றில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். வீட்டிற்கு தேவையான அத்தியாவசியமான பொருள்கள், ஆடம்பர பொருள்கள், சொகுசான பொருள்கள் வாங்குவது மற்றும் கடன் சார்ந்த தொல்லைகளிலிருந்து வெளிவருவது என நல்லபல அதிர்ஷ்டமாற்றங்களை பலமாக சந்திப்பதற்கான யோகங்கள் உண்டு. நீங்கள் நினைத்தபடியே நல்ல வரன் அமைவதற்கான அதிர்ஷ்டயோகம் பலமாக நிறைந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த சுக்கிரபெயர்ச்சி காலகட்டம் கருதப்படுகிறது. தனுசுராசிக்காரர்களாகிய நீங்கள் உத்தியோகம் ரீதியாக சந்தித்து வந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிக்கல்கள், பிரச்சனைகள் இந்த சுக்கிர பகவானின் பெயர்ச்சி காரணமாக விலகுகிறது. ஏனெனில் சுக்கிரன் அஷ்டமத்தை விட்டு விலகி பாக்கியஸ்தானத்திற்கு மறைந்துள்ளார். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய உத்தியோகம் சார்ந்த சூழ்நிலை என்பது நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை, வளர்ச்சிகளை, யோகங்களை கொடுக்கக்கூடிய விதத்தில் அமைகிறது. மனதிற்கு மகிழ்ச்சி, நிம்மதி, நிறைவு அளிக்கக்கூடிய விதத்தில் இடமாறுதல், நிறுவனம் மாறுதல் என உத்தியோக ரீதியான மாற்றங்களும் மனநிறைவை அதிகரிப்பதோடு மட்டுமில்லாமல் பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய தருணமாக கருதப்படுகிறது. மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சிறுமுயற்சி கூட நிரந்தர வேலைவாய்ப்பை நோக்கி நகர்வதற்கான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்களை பலமாக பெற்றுக் கொடுக்கிறது என்பதை தீர்க்கமாக கிரகநிலைகள் தெளிவுபடுத்துகிறது. எனவே உத்தியோகம் ரீதியாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சலுகைகளும் மனநிறைவை பெறக்கூடிய விதத்தில் அமையும். மேலும் இந்த காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வியாபாரம் தொழில் ரீதியாக பிரம்மாண்டமான அசுர வளர்ச்சிகள் யாராலும் அசைக்க முடியாத அளவிற்கு தானாகவே உங்களுக்கு கிடைப்பதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. சுக்கிரன் மிகவும் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் சாதகமாக அமையும். நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய புதிய ஒப்பந்தங்கள், ஆர்டர்கள், வாய்ப்புகள் உங்களை தேடி தானாகவே வந்து சேருவதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோகங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படுகிறது. எனவே தொழில் மற்றும் வியாபாரம் ரீதியாக நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் பலமாக கிடைக்கிறது. கலைத்துறை சார்ந்த விஷயங்களில் வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளவும் வாய்ப்புகள் எளிதில் கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக கருதப்படுகிறது. பல்வேறு விதங்களான சிரமங்கள், தடைகள், பிரச்சனைகள் மிகப்பெரிய அளவில் நீங்குகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மகிழ்ச்சியும் மனநிறைவும் பெறக்கூடிய விதத்தில் கலைத்துறை ரீதியான பணிகளில் திருப்திகரமாக அமைகிறது. நீங்கள் திட்டமிட்டதை விட கலைத்துறை ரீதியான விஷயங்களில் புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது. எதிர்பாராத விதத்தில் நல்லபல முன்னேற்ற யோகங்களை பெற்றுக் கொடுக்கக்கூடிய விதத்தில் கலைத்துறை சார்ந்த விஷயங்களில் மிகச்சிறப்பான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய அருமையான காலகட்டமாக அமைகிறது என்பதை சுக்கிரன் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார்.
அரசியல் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் திட்டமிட்டபடி மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் செல்வாக்கு மதிப்பு மரியாதை சிறப்பாக அதிகரிக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக கருதப்படுகிறது. தானாகவே உங்களுடைய திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய விதத்தில் கட்சியில் பல பொறுப்புகள் நீங்கள் எதிர்பார்த்தபடி கிடைப்பதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. தனுசுராசிக்காரர்களாகிய மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வி ரீதியான விஷயங்களில் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் மிகச்சிறப்பான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிறைந்து பெறுவதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோகம் உண்டு. செவ்வாய் பகவான் மிகவும் பலமாக சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் ராசியின் அதிபதியான குருவுடன் சேர்க்கை பெற்று குருமங்களயோகத்தை பலமாக ஏற்படுத்துகிறார். எனவே விவசாயத்தில் விளைச்சல்களும் வருமானங்களும் அதீதமாக அதிகரிக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக கருதப்படுகிறது. உங்களுடைய கடின உழைப்பிற்கு ஏற்றபடி மகசூல்கள் அதிகமாக கிடைக்கும். மனநிறைவு கிடைக்கக்கூடிய விதத்தில் லாபங்கள் அதிக அளவில் நிறைந்து பெறக்கூடிய யோகங்கள் உண்டு. புதிதாக விளைநிலங்கள் பண்ணை நிலங்கள் வாங்குதல் உள்ளிட்ட பல பணிகளை மிகச்சிறப்பாக செய்து முடிக்கலாம். விவசாயத்திற்கு தேவையான நவீன உபகரணங்கள் வாங்குவதற்கான யோகங்களும் உண்டு. ஆடை ஆபரணச் சேர்க்கை உள்ளிட்ட பல்வேறு விதங்களான மங்களகரமான நிகழ்வுகளும் சிறப்பாக நடந்தேறும். தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் மிகப்பெரிய அளவில் ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் பூர்த்தியாகும். இந்த காலகட்டத்தை மேலும் சாதகமான மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் வியாழக்கிழமை விரதமிருந்து வராகியம்மனை வழிபடுங்கள். உங்களுக்கு ஏற்படக்கூடிய தடைகள் விலகி உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்குமென்பதில் சந்தேகமில்லை.